ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இதுக்கு முந்தைய வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா கோழி வளர்ப்பு இனி சுலபம், எளிமையாக வந்து கோழி வளர்ப்பது எப்படி அப்படின்றத பற்றின பார்ட் ஒன் பார்ட் டூ அப்படின்ற வீடியோஸ் வந்து நம்ம ரெகுலராக வந்து போஸ்ட் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தோம். ஸோ அதற்கான முதல் வீடியோ தான் இது. ஸோ ரொம்ப பேசிக்கான விஷயம் அப்படின்னு சொல்லலாம். என்ன அப்படின்னா கோழிக்கான கொட்டகை அமைப்பு, சரிங்களா? பொதுவாகவே இந்த கோழியோட கொட்டகை அமைப்புன்றது கோழி வளர்ப்பில் மிக மிக முக்கியமான ஒன்று ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்து இந்த கோழி கொட்டகை எப்படி அமைக்கிறது, இதனால் என்ன பயன்கள், தப்பாக அமைச்சோம் அப்படின்னா கோழிகளுக்கு என்ன ஆகும் அப்படின்றத பற்றி தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாகவே கோழி கொட்டகை அமைக்கணும் அப்படின்னு சொல்லி வரும்போது ஒரு சில கண்டிஷன்ஸ் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதில் முதல் கண்டிஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அந்த நீல பகுதி பார்த்திங்கன்னா கிழக்கு மேற்கு பகுதியில் அமைஞ்சிருக்கணும். அந்த கிழக்கு பக்கமும் மேற்கு பக்கமும் ஃபுல் க்ளோஸ்டாக இருக்கணும் அப்படின்றது தான் முதல் கண்டிஷன். இது எதனாலன்னு பார்த்தீங்கன்னா, சூரியன் வந்து உதிக்கிறதுலேருந்து அஸ்தமனம் ஆகிற வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா சூரியனோட வெயில் வந்து ஷெட்டுக்குள்ளே படக்கூடாது. இதுவே அகலமான பகுதி வந்து கிழக்கு பக்கத்துலேயோ இல்லை மேற்கு பக்கத்துலேயோ இருக்கிற மாதிரி நீங்கள் போட்டிங்க அப்படின்னா எந்த நேரம் பார்த்தாலும் ஷெட்டுக்குள்ளே வெயில் அடிச்சுக்கிட்டே இருக்கும். இதனால் கோழியோடைய ஷெட்டு பார்த்திங்கன்னா ஹீட் ஆயிரும். கோழிகள் அடையும் போது அதற்கு வந்து அதிகப்படியான வெக்க அந்த வெப்பம் இருக்கிறதுனால பார்த்திங்கன்னா கோழிகளுக்கு ஹீட் ஸ்ட்ரோக்கோ இல்லை அம்மையோ போடுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. அதனால் கிழக்கு மேற்கு பக்கமாக வந்து ஷெட்டை போட்டுட்டு கிழக்கு பக்கமும் மேற்கு பக்கமும் பார்த்திங்கன்னா ஃபுல் க்ளோஸ் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா சூரியனுடைய வெயில் வந்து உள்ளே ஏறாது. ஸோ இதுதான் ஃபஸ்ட்டு கண்டிஷன் ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டாவது கண்டிஷன் என்ன அப்படின்னா, கொட்டகையோடைய தெற்கு பக்கமும் வடக்கு பக்கமும் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வலையை வச்சே அடிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். தரையிலேருந்து ஒரு மூணு அடி ஹைட்டுக்கு செவரோ அல்லது தகரத்தாலேயோ இல்லை உங்களுக்கு கிடைக்கிற ஏதோ ஒரு பொருளாலேயோ வந்து அடைச்சே ஆகணும். அது போக பார்த்திங்கன்னா அதற்கு மேலே இருக்கிற கேப்பை ஃபில் பண்ணுறதுக்கு வலையை மட்டும் தான் நீங்கள் யூஸ் பண்ணணும். அதுக்கு நீங்கள் என்ன வலைனாலும் யூஸ் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா கோழி பண்ணைக்காகவே யூஸ் பண்ணக்கூடிய இந்த நெட்டை நாங்கள் வந்து யூஸ் பண்ணியிருக்கோம், சரிங்களா? இந்த மெத்தடை எதுக்காக ஃபாலோ பண்ணுறோம் அப்படின்னா, தெற்கு திசையும் வடக்கு திசையும் பார்த்திங்கன்னா எப்போவுமே காற்று அடிக்கக்கூடிய ஒரு திசை. இந்த திசையில் அகலப்பகுதியை போடும்போது பார்த்திங்கன்னா கோழி பண்ணைக்குள்ளே இருக்கிற எச்சத்தோட ஸ்மெல் வந்து கோழி பண்ணைக்குள்ளேயே வந்து தங்காமல் இருக்கிறதுக்காக, சரிங்களா? வெளியில் இருக்கிற காற்று ஷெட்டுக்குள்ளே வந்து ஷெட்டில் இருக்கிற அந்த ஸ்மெல்லை வந்து வெளியில் அடித்து கொண்டு போயிடும். ஷெட்டு எப்போவுமே கூலிங்காகவே இருக்கும். அந்த ரீசனால் பார்த்திங்கன்னா தெற்கு பக்கம் வடக்கு பக்கம் அகலமான பகுதி இருக்கிற மாதிரி நம்ம கூரையை வந்து வடிவமைக்கணும். ஸோ மூணாவது கண்டிஷன் என்னென்னு பார்த்தீங்கன்னா மேற்கூரை அமைக்கிறது. நிறைய பேர் பார்த்திங்கன்னா ஆஸ்பெட்டாஸ் ஷீட் யூஸ் பண்ணுவாங்க, அப்புறம் பார்த்திங்கன்னா தகரம் யூஸ் பண்ணுவாங்க. இதெல்லாம் விட பெஸ்ட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா கிடுகு தான். இந்த கிடுகு யூஸ் பண்ணுறதுனால எப்போவுமே பார்த்திங்கன்னா ஷெட்டு வந்து கூலிங்காகவே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். என்ன தான் வெயில் அடித்தாலும் சரி, என்ன தான் மழை பெஞ்சாலும் சரி, கரெக்டான டெம்பரேச்சர் வந்து மெயின்டைன் ஆகும். அதனால் பார்த்திங்கன்னா நம்ம கூரையை தான் நம்ம சஜஸ்ட் பண்ணுறோம் ஃப்ரெண்ட்ஸ்.
கூரை சீக்கிரமாக இத்து போயிடக்கூடாதுன்றதுக்காக நீங்கள் அந்த கூரைக்கு மேலே தகரம் யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் டேரெக்டாக நீங்கள் தகரத்தையோ இல்லை ஆஸ்பெட்டாஸ் ஷீட்டையோ யூஸ் பண்ணிங்கன்னா எப்போவுமே வந்து ஷெட்டு ரொம்ப ஹீட் ஆக ஆரம்பிச்சிடும். இதனால் கோழிகளுக்கு ஏதாச்சும் நோய் வந்து கோழிகள் இறக்கிறதுக்கான காரணங்கள் அதிகமாகவே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிஷன் நம்பர் ஃபோர் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா ஆழ்குளமாக நீங்கள் என்ன யூஸ் பண்ண போகிறீங்க அப்படின்றது தான் ஃப்ரெண்ட்ஸ். நிறைய நண்பர்கள் பார்த்தீங்கன்னா கீழே தளம் போட்டேன், அதனால் வந்து நான் ஆழ்குளமாக எதுவும் விரிக்கலை அப்படிம்பாங்க. சில நண்பர்கள் வந்து என்னுடைய ஷெட்டு ஃபுல்லாகவே மண்ணாக தான் இருக்குது, அதனால் நான் ஆழ்குளம் எதுவும் யூஸ் பண்ணலன்னு சொல்லுவாங்க. ஸோ ரெண்டுமே தப்பு ஃப்ரெண்ட்ஸ். ஆழ்குளம் அப்படிங்கிறது கோழியோட எச்சம் அதோடைய காலில் ஒட்டாமல் இருக்கிறதுக்காகவும், கோழி எச்சத்துலேருந்து வெளியாகிற அம்மோனியா சீக்கிரம் இறக்கணும் அப்படின்றதுக்காகவும், அதோடைய ஸ்மெல் வந்து வரக்கூடாதுன்றதுக்காகவும், ஈரப்பதத்தை கட்டுப்படுத்தணுன்றதுக்காகவும் தான் பார்த்திங்கன்னா ஆழ்குளமே நம்ம யூஸ் பண்ணுறோம். இந்த ஆழ்குளம் போடாமல் நம்ம விட்டுட்டோம் அப்படின்னா கோழிகள் ரொம்பவே சுலபமாக இறக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நிறைய நோய்கள் அதனாலே வரதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்குது. கண்டிஷன் நம்பர் ஃபைவ் என்னன்னு பார்த்தீங்கன்னா கோழியோட கொட்டகையை சுற்றிலுமே ஒரு அரை அடின்ற ஹைட்டில் தோண்டி அதில் பார்த்தீங்கன்னா காங்கிரீட் போடுறது ரொம்பவுமே பெஸ்ட்டாக இருக்கும். சில இடங்களில் பார்த்தீங்க அப்படின்னா எலியோட தொந்தரவு, பெருச்சாளி தொந்தரவு அதிகமாகவே இருக்கும். ஸோ அதை கட்டுப்படுத்துறதுக்காக நம்ம இந்த மெத்தடை யூஸ் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த மாதிரி மெத்தடில் ஷெட்டு போடும்போது கோழிகளுக்கு எந்த தொந்தரவுமே இருக்காது. கோழிகளும் நல்லா வளரும், இறப்பு இல்லாமல் நோய்கள் எதுவும் இல்லாமல் நல்லா ஆக்டிவாக வளரும் ஃப்ரெண்ட்ஸ். நான் என்னுடைய பண்ணையில் பார்த்தீங்கன்னா ஐந்து வருடங்களாக வந்து இந்த மெத்தடை தான் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். கோழி கொட்டகையை சரியாக அமைக்கிறதுனால மட்டும் கோழிகளை ஈஸியாக வளர்த்துற முடியுமா, கோழிகளுக்கு நோய் வராமல் இருக்குமா, கோழிகள் இறக்காதா அப்படின்னு சொல்லி கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. இது வந்து ஒரு பேசிக்கான ஒரு விஷயம். இதுக்கு மேலே இன்னும் நிறைய விஷயங்கள் பண்ண வேண்டியது இருக்குது. அது என்ன என்ன அப்படின்றத வரக்கூடிய வீடியோக்களில் ஒன் பை ஒன்னாக வந்து பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் ஒன்றே ஒன்று தான். உங்களோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா இன்னும் நிறைய வீடியோக்கள் வந்து அப்லோட் பண்ண போகிறோம். ஸோ அதெல்லாம் வந்து உங்களுக்கு ஷோ ஆகணும் அப்படின்னா நம்மளுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய நண்பர்கள் வந்து புதுசாக கோழி பண்ண ஆரம்பிக்கணும்னு சொல்லிட்டு வருவீங்க. உங்களுக்கு ஏதாச்சும் சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக எனக்கு call பண்ணி கேளுங்க, இல்லைனா மெசேஜ் பண்ணி கேளுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவேன் ஃப்ரெண்ட்ஸ். கோழி பண்ணைன்னா என்ன, அதை எப்படி பண்ணணும், அதில் என்னென்ன அட்வான்டேஜஸ் இருக்குது, என்னென்ன டிஸ்அட்வான்டேஜஸ் இருக்குது அப்படின்ற விஷயத்தை தெரியாமல் உள்ளே வராதிங்க. ஸோ அதுக்காக தான் சொல்கிறேன். ஸோ உங்களுக்கு என்ன டவுட் இருந்துச்சுனாலும் ஸ்க்ரீனில் தெரிகிற அந்த நம்பருக்கு call பண்ணியோ இல்லை வாட்ஸ்அப் பண்ணியோ உங்களோட எல்லா டவுட்டையுமே கேட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you friends.